Zoho-வின் துவக்கப் பயணம் அனைவருக்கும் சுவாரஸ்யம் அளிக்கக்கூடியது. இந்தியாவிலிருந்து ஒரு சிறிய முயற்சியாகத் துவங்கி, உலகளாவிய அளவில் மிகப்பெரிய software நிறுவனமாக திகழ்வது Zoho-வின் வளர்ச்சி பயணத்தை சிறப்பாக விளக்குகிறது. Zoho-வின் துவக்கப்பகுதி AdventNet எனும் பெயரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு இல் Sridhar Vembu மற்றும் Tony Thomas ஆகியோரால் நிறுவப்பட்டது. ஆரம்பத்தில் AdventNet, telecommunications மற்றும் network management தீர்வுகளை வழங்கும் software தயாரிப்புகளை உருவாக்கி, பெரிய நிறுவனங்களுக்கான சேவைகளை வழங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளின் இறுதியில், AdventNet நிறுவனத்தின் முக்கிய சந்தையான தொலைத்தொடர்பு துறையில் ஏற்பட்ட மாற்றங்கள் Vembu-வை ஒரு முக்கிய முடிவை எடுக்கச் செய்தன. அந்த நேரத்தில் Sridhar Vembu, software வணிகத்தில் small and medium businesses market நோக்கி திசையை மாற்ற வேண்டும் என்று தீர்மானித்தார். இதனால் AdventNet நிறுவனத்தை Zoho Corporation என மறுபெயரிட்டு, இரண்டாயிரம் களின் தொடக்கத்தில் cloud-based software தயாரிப்புகளை உருவாக்கத் தொடங்கினர். Zoho Writer எனும் முதலாவது cloud-based document editor அறிமுகமாக, தொடர்ந்து Zoho C R M வர்த்தகங்களில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றது. Zoho-வின் சிறப்பம்சம், அதன் whole growth-வும் self-funded ஆக நடந்ததுதான். Sridhar Vembu, external investments ஐ ஏற்காமல், நிறுவனத்தை சுயமாக வளர்க்கும் விதமாக செயல் திட்டங்களை முன்னெடுத்தார். இது Zoho-வுக்கு நீண்டகால வளர்ச்சியை உறுதி செய்தது. சர்வதேச அளவில் software நிறுவனங்களுக்கு போட்டியிடும் வகையாக, Zoho வணிகத்தில் பல வெற்றிகரமான தயாரிப்புகளை அறிமுகப்படுத்தியது. Sridhar Vembu-வின் செயல்முறை தத்துவம், குறிப்பாக ரூரல் டெவலப்மெண்ட் பற்றிய அவரது பார்வை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரம் களின் இறுதியில், Zoho தனது பெரும்பகுதி பணிகளை சென்னையிலிருந்து தமிழ்நாடுவின் தென்காசி எனும் சிறிய ஊருக்கு மாற்றியது. இங்கு அவர் உள்ளூர் திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் வகையில் பல வேலைவாய்ப்புகளை உருவாக்கினார். Zoho-வின் பல முக்கியமான software தயாரிப்புகள் இப்பகுதியில் உருவாக்கப்பட்டுள்ளன. Sridhar Vembu இதன் மூலம் software துறையில் சிக்கல்களை தீர்க்க மட்டுமல்லாமல், இந்திய கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கும் பங்காற்றினார். இன்று Zoho-வின் தயாரிப்புகளை நூறு மில்லியனுக்கும் அதிகமான யூசர்ஸ் பயன்படுத்துகின்றனர். C R M, finance, marketing, H R போன்ற பல்வேறு துறைகளில் நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட software கருவிகளை வழங்குவதன் மூலம், Zoho சிறிய அண்ட் நடுத்தர நிறுவனங்களின் பெரும் ஆதரவாளராக மாறியுள்ளது. குறிப்பாக Zoho C R M, Salesforce போன்ற பெரும் நிறுவனங்களுக்கு சவாலான ஆற்றலுடன் போட்டியிடுகிறது. Zoho-வின் நிறுவனர் Sridhar Vembu இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பத்மா ஸ்ரீ விருதைப் பெற்று அவரது பங்களிப்பிற்காக பாராட்டப்பட்டார். Zoho-வின் தன்னம்பிக்கை, சுயநிதி மற்றும் நீண்டகால நோக்குடன் செயல்படுவதே இதனை ஒரு முன்னோக்கி சிந்தனையுடைய software நிறுவனமாக மாற வைத்தது.
Thanks for watching. Share your thoughts in the comments, and let us know if you'd like to hear the startup story of another company. Don't forget to follow the Startup Story Book channel.